Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நம்ம இட்லி தோசை எப்படி சுடுறது தான் பார்க்க போகிறோம். சரியான அளவில் நீங்கள் இது போல் போட்டிருந்தாலும் சூப்பராக வரும். ஆனால் வந்து பச்சரிசி கண்டிப்பாக ஒரு ஆளாக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இட்லியும் ரொம்ப கொல கொலன்னு பிசு பிசுன்னு வராமல் இருக்கும். அதே போல் உங்களுக்கு இட்லி கரெக்டான பக்குவத்துலேயும் வரும். இப்போ 1 கிலோ மாப்பிள்ளை சம்பா அரிசி பாருங்க, தெரியுதா? இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கூட இங்கே பாருங்கள், தோல் இருக்கிற உளுந்துன்னா 1.5 அலாக்கு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி அரை அலாக்கு இருக்குது, இது ஒரு அலாக்கு போட்டுடுறேன். இப்போ இதை தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது வந்து 1 கப்பு, இதே கப்பில் 1 கப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் வெந்தயம். ஓகேவா? இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை அலம்பிட்டு வச்சிடலாம். ஒரு அலம்பு தான் அலம்பணும். நான் தோல் வந்து அவ்வளோ எடுக்க மாட்டேன். ஓகேவா? உடம்புக்கு ரொம்ப நார்ச்சத்து உள்ள மாப்பிள்ளை சம்பா அரிசி, உடம்புக்கு அவ்வளோ சத்து. இப்போ வந்து அரிசியும் தண்ணி ஊற்றி வச்சாச்சு, அலம்பலை, உளுந்துலேயும் அலம்பலை. இதுவே நீங்கள் தோல் உளுந்து எடுக்காமல் இருந்தால் ஒரு ஆளாக்கு எடுத்தால் போதும். இது தோல் உளுந்து இருக்கிறனால தான் நான் 1.5 ஆளாக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா தோல் வந்து கழுவும் போது லைட்டாக வந்துடும். ஓகேவா? நான் முக்கால்வாசி எடுக்காமல் தான் வந்து அரைப்பேன். ஏன்னா அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் சரியா இதையும் நம்ம வந்து ஊற வச்சிட்டோம். ஓகேவா? இதுவே நீங்கள் முழு உளுந்தாக இருந்தால் ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுருங்க. இன்றைக்கி சாயங்காலம் அரைக்கிற மாரி இருந்தால் 3 நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. அப்படி அரைக்கும் போது மாவும் நல்லா உப்பியே வரும். எப்படின்னா நல்லா ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் தள்ளிடுங்க. இந்த உளுந்து ஊற வைக்கிற மாதிரியே நீங்கள் ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இது ஊறிடும். அதேமாரி வெள்ளை உளுந்து ஊறிடும். ஆனால் அந்த முழு உளுந்து மட்டும் ஊற மாட்டுது. ஏன்னா நான் நிறைய தடவை அரைச்சிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த உளுந்து இப்போ நம்ம மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி 2 ஹவருக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுருக்கேன். சரியா? அரிசியும் 2 ஹவர் தான் நான் ஊற வைப்பேன். அது ஊறினாவே நல்லா சூப்பராக இதுவாகிடும். இது 1 ஹவர் ஊறின பிறகு கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஓகேவா? தோல் வந்த அளவுக்கு மட்டும் எடுத்தால் போதும், ஃபுல்லாக க்ளீனாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த பக்கம் உளுந்தும் ஊறிடுச்சு. ஆனால் நான் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மேலாக இருக்கிற தோலை மட்டும்தான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபுல்லாக எடுக்கலை, ஓகேவா? அதனால் இப்போ மாவை ஆட்டிக்கலாம். வெந்தயம் பாதி அரைஞ்சோடனே உளுந்தை அப்படியே சேர்த்துடலாம். அரையட்டும், ஒரு 10 நிமிஷம் அரைஞ்சால் போதும். உளுந்து பாருங்கள், நல்லா பந்து போல் தண்ணியில் போட்டால் மிதக்கணும். அதுதான் சரியான பக்குவம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் சேர்த்தே அரைக்கலாம். உளுந்து நிறைய வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக கிரைண்டர் சூடாகி உங்களுக்கு வந்து உளுந்து வந்து அமுங்கிடும். அதனால் இதுதான் கரெக்டான பக்குவம். நான் எடுத்துட்டேன் பாருங்கள். எடுத்தோடனே அரிசியை போட்டு அதுவும் ஒரு 10 நிமிஷம்தான். எனக்கு 20 நிமிஷம் இருந்தாவே நான் மாவாட்டி எடுத்துருவேன். சூப்பராக இருக்கும் இட்லி. அதேமாரி சீக்கிரத்தில் உங்களுக்கு புளிக்கிற மாரி இருந்தால் அந்த டைம் வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. எனக்கு புளிக்காது. நான் இப்போ மணி வந்து ஒரு 7 மணிக்கா அரைக்கிறேன். அரைச்சாலும் எனக்கு காலையில் சரியான பக்குவத்தில் தான் எனக்கு வந்து புளிக்கும். ரொம்ப புளிப்பு எடுக்காது. எனக்கு லாஸ்ட்டு மாவு வந்து ஒரு கரண்டி இருந்தால் கூட புளிப்பு இருக்காது. அந்தமாரி என் கை பக்குவம். உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாரி மாவு எடுத்து புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ உளுந்து எடுத்தாச்சு. அரிசி மாவும் பாருங்கள், கொஞ்சம் 90% அரைச்சா போதும். அரைச்சி அதோட தண்ணி ஒரு கிளாஸும் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து பார்த்திங்களா நல்லா உப்பி வரும். உங்களுக்கு ஒரு 1 ஹவர் மட்டும் ஊற வச்சுட்டு கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கிரைண்டரும் சூடாகாது. அந்த ஜில்லுன்லேயே உங்களுக்கு மாவு வந்து நல்லா உப்பி வரும். முக்கால்வாசி இந்த வெள்ளை உளுந்தை யூஸ் பண்ணாதீங்க, கருப்பு உளுந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் உடம்புக்கு நல்லது. மாவு பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் இட்லியும் நல்லா வரும். தோசைக்குன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் தோசை ஊற்றிக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி உங்களுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஃப்ரிட்ஜில் வச்சிடணும், ஒன்று வந்து நம்ம காலையில் புளிக்க வச்சு இட்லி ஊற்றணும். இந்த சின்ன தூக்கில் இருக்கிறது உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருவேன். பெரிய டப்பாவில் இருக்கிறது ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். நம்ம லாஸ்ட்டாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கிரைண்டர் கழுவுணும்ல, அந்த தண்ணியை அந்த டப்பாவில் நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்கன்னா மேலே மாவு வந்து காயாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு அரைச்சி வச்சுருந்தால மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஓகேவா? இட்லி எப்பயுமே வந்து மாவு, இட்லி மாவு வந்து மடிப்பு மடிப்பாக வந்தாவே இட்லி நல்லா ஃப்ளஃபியாக வரும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த இட்லிக்கு வந்து கத்திரிக்காய் தக்காளி கடையில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், ஒரு கட்டி பூண்டு, சின்ன வெங்காயம் 2 கை, கொஞ்சம் கொத்தமல்லி. புளி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் தக்காளியோட புளிப்பே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வேணான்ட்டு நான் சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 கத்திரிக்காய். கடையை தானே போகிறோம், கொஞ்சம் பெருசாகவே சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இது கூடயே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதில் பெருங்காயம் கூட போடுவாங்க, ஆனால் நான் பெருங்காயம் சேர்க்கலை, மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? செம்ம சூப்பராக இருக்கும். நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுவோம், அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் நான் வச்சுருக்கேன். ஓகேவா? விசில் போட்டுக்கலாம். ஒரு 3 விசில் விட்டுடலாம். இட்லி வந்து இந்த கத்திரிக்காய் தாளிப்பு போடும் போது இட்லி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை அப்படியே உப்பு போட்டு நான் மண் சட்டியில் கடைஞ்சிக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் ஆறட்டும். நம்ம பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். அதுவே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது முக்கியமாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டேன். உப்பு போட்டு மண் சட்டியில் கடையிறதா இருந்தாலும் சரி, இப்படியே கடைஞ்சாலும் சரி, ஒரு விசில் எக்ஸ்ட்ராவே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இதிலையே கடைய வந்துடுங்க. பாருங்கள், அது கொஞ்சம் சூடோடையே கடையணும். நம்ம கத்திரிக்காய் வந்து எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். கொஞ்சம் பசங்களுக்கு எடுத்து வைக்காத மாரி கடைஞ்சிக்கோங்க. இந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, தக்காளி, சில பேர் வந்து புளி கூட சேர்ப்பாங்க. நம்மளுக்கு இந்த தக்காளி புளிப்பே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. ஓகேவா? இந்த அளவுக்கு கடைஞ்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் இந்த தண்ணியை ஏன்னா இதில் தான் புளிப்பே இறங்கியிருக்கும், தக்காளியோட புளிப்பே. கொஞ்சம் வடிகட்டிக்கிட்டா இப்போ தாளி போட்டுடலாம். ஒரு பக்கம் இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா நான் ஊற்றிருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே போட்டிங்கன்னா நல்லா பட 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 படன்னு பொரியும். அது பொரியறதுக்குள்ளே 2 காஞ்ச மிளகா, பூந்துட்டு ஒரு 5 பல் தட்டி வச்சுக்க, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம். ஓகேவா? காரெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாரி தான், அப்படி சேர்த்துக்கோங்க. தோசை இட்லி கூட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கெட்டியமாக செஞ்சோன்னா சாதத்து கூட பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒருத்தவங்க இந்த தாளிப்பை போட்டுட்டு அப்படியே கடைஞ்சிடுவாங்க. அப்படியும் செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என்னென்னா காரம் கொஞ்சம் அதிகமாக தெரியும்ன்ட்டு சேர்க்கலை. இப்போ இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி. அவ்வளோதான். கத்திரிக்காய் தக்காளி கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சிடலாம். மாவு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எண்ணெய் தடவுறதா இருந்தால் தடவிக்கோங்க. நான் சும்மா பிளேட்டை கழுவி வச்சிடுவேன். மாவு பார்த்தீங்களா, இந்த மடிப்பு வரணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிடலாமா? தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன். மீடியமில் வைங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க ஸ்டவ்வில். ஏன்னா அந்த தண்ணி வந்து நல்லா தளப்பலா தளப்பலான்னு கொதிக்கும் போது இட்லி எல்லாம் சொத சொதன்னு ஆகிடும். ஓகேவா? தோசையும் செம்மையாக வரும் உங்களுக்கு. சூப்பராக முருகலாக முடிஞ்சால் நான் சுட்டு காட்டுறேன். நம்மளோட கத்திரிக்காய் தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. அந்த பச்சை மணல்லாம் போயிடும் உங்களுக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இட்லி வேகட்டும், பசங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். ஓகேவா? நம்மளோட இட்லி வெந்துட்டுருக்கோம். நல்லா கம கம கமன்னு வாசனை வருது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா புசு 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 புசுன்னு நல்லா டார்க்காக சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுக்கணும். இப்போ இட்லி எடுத்துடலாம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்தால் தட்டில் வர ஒட்டாது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆனால் சூடாக தான் இருக்குது இன்னும். இப்போ எல்லா இட்லியும் இதே போல் எடுத்துகிட்டு வந்துடலாம். இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. அது அந்த கருப்பு உளுந்து நான் தோலோடு தான், முக்கால்வாசி நான் தோலோடு போட்டு தான் நான் வந்து ஆட்டுவேன். சூப்பராக இருக்கும். இப்போ பசங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். பசங்க 3 தான் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி செம்மையாக. கொஞ்சம் சூடாக போட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டா ஒரு 8:30 மணி வரைக்கும் கொஞ்சம் சூடாகவே இருக்கும். ஏன்னா நம்ம டிஃபன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக செய்கிறோமா, அதனால் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். பசங்க நம்மனா இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டாவே செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.